பிள்ளைகளும் பெற்றோர்களும் தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். வேதம் காண்பிக்கிறதான அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யார், நம்முடைய காரியங்கள் என்ன, நம்முடைய பிள்ளைகள் யார், நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் என்ன, தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது என்ன, நம்முடைய பிள்ளைகளிடத்திலே எதிர்பார்க்கிறது என்ன என்பதை நாம் சரியாய் உணர்ந்து கொள்ளுகிற போது அந்த ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பங்களுக்குள்ளாக கடந்து வரும். ஆண்டவர் என்ன சொன்னா, அந்த பிள்ளைகள் தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். அந்த வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம், தேவனுடைய ஈவு. ஆண்டவர் தான் ஆசீர்வதித்து தருகிறார். ஏதோ பிள்ளைகள் நம்முடைய சொத்துக்கள் அல்ல, தேவனுடைய ஈவு. அதை ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டுமா, உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏசாயா எட்டு பதினெட்டுல பேசுகிற போது சொல்லுகிறார், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலில் எப்படி இருக்கிறோம், அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும். அந்த அந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது எப்படி பேசுகிறதை பார்க்கிறோம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவர் நம்மை நம்பி பிள்ளைகளை நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளுக்குரிய அந்த ஆசீர்வாதம் ஏசாமி சொன்னார், பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். ஏன்னா ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் எங்கே வருகிறதா, அந்த பிள்ளைகள். ஆண்டவர் நம்ம கிட்ட எது கொடுத்திருக்கிறார் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள். ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன இருக்கணும்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளை பார்க்கிற போதெல்லாம் இது தேவன் கொடுத்த ஈவு, ஆண்டவர் என்னிடத்திலே கொடுத்திருக்கிறார். தேவன் ஒன்றை ஒருவனிடத்திலே கொடுப்பாரானால் ஒவ்வொரு நாளும் என்ன எதிர்பார்ப்பார்னு சொன்னா, அவன் ஒரு உக்ரானக்காரன். அவன் ஒரு நாள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம் சொல்ல, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும். அந்த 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 உணர்வுக்குள்ளாக நாம் கடந்து போகிற போது பாருங்க, எல்லா இடங்களிலும் நீங்க ஆதியாகமம் முப்பத்தி மூன்று ஐந்துல ஏசா வந்து அங்கே யாக்கோபை சந்திக்கிற போது ஒரு முதல் கேள்வி கேட்பான், இவர்களெல்லாம் யார் என்று சொல்லுகிற போது ஏசாவுக்கு யாக்கோபு பதில் என்ன தெரியுமா சொல்லுவான், தேவன் உமது பாருங்க சொல்லுகிறான், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுத்தது. அப்போ நான் தேவனிடத்திலிருந்து இதை வாங்கி இருக்கிறேன். இது ஏதோ என்னுடைய திறமையினால் ஆனது அல்ல, என்னுடைய முயற்சிகள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், என்னை நம்பி என் கையிலே கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம பிள்ளைகளை பார்க்கிற போது, பிள்ளைகளுடைய காரியங்களை பார்க்கிற போது ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன இருக்கணும்னு சொன்னா பாருங்க, யோசேப்பு யாக்கோபு இடத்துல யாக்கோபு வந்து கேட்கிறான், அதே கேள்வியை தான் கேட்கிறான். நீங்க ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனமும் ஒன்பதாவது வசனம் வாசிக்கிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது. ம் பாருங்க சொல்லுகிறான், யாக்கோபு வந்து கேட்கிறான், யார் இது, இவர்கள் யார் என்று சொல்லுகிற போது அவன் சொல்லுகிறான், இவர்கள் இவ்விடத்தில் தேவன் எனக்கு அருளிய. அப்போ எந்த உணர்வுல இருக்கிறான் பாருங்க, ஆண்டவர் எனக்கு இவைகளை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் தேவனுடைய ஈவு, அவர்களை குறித்து அவருடைய காரியங்களை குறித்து பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய கரிசனை. நீங்க அங்கே பார்க்கிற போது யோசேப்பு யாக்கோபோடு கூட பேசுகிறான். யாக்கோபு சொல்றான், நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லுகிற போது அந்த ஆசீர்வாதத்திற்கென்று யாக்கோபினுடைய முழங்கால்களிலே கொண்டு வந்து பிள்ளைகளை யோசேப்பு நிறுத்துகிற போது யாக்கோபு மனதறிய என்ன செய்தான் போட்டிருக்கு தெரியுங்களா? தன்னுடைய வலதுகையை எடுத்து எப்ராயிம் மேலும் இடதுகையை எடுத்து மனாசாவின் மேலும் வைக்கிற போது யோசேப்பு வந்து சொல்றான், இல்ல இவன் தான் ஆசீர்வாதத்துக்குரியவன், இவனை நீங்க இப்படி ஆசை. ஏன்னா பாருங்க, ஒரு தகப்பன் என்ன பார்க்கறான்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த அந்த பாரம், அந்த தாகம் தேவனுக்கு மகிமை. ஏன்னா இது தேவன் என்னிடத்திலே கொடுத்திருக்கிற பிள்ளைகள். இன்றைக்கு நமக்கு எப்படி இருக்கணும்னு சொன்னா, தேவன் என்னிடத்திலே இந்த பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், இந்த பிள்ளைகளுக்கு நான் யாரு? உத்தரவாதி. ஒவ்வொரு நாளும் அவங்களை குறித்து, அவங்களுடைய எதிர்காலங்களை குறித்து, அவங்களுடைய பாதுகாப்பை குறித்து எல்லாவற்றின் மேலும் பரலோகம் எப்படி கவனம் செலுத்துகிறதோ அதே கவனத்தை ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா நம்மகிட்டையும் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் பரலோகமும் அவர்களை என்ன செய்து கொண்டு இருக்கிறதா, பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால சொல்லுகிறார், இந்த சிறுவரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்துல எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்திலே தள்ளுறது அவனுக்கு நலமா இருக்கும். ஏன்னா அதை விட கேடான வந்து அவனுக்கு ஆயத்தம் பண்ண. அப்போ பரலோகம் பிள்ளைகள் மேல எவ்வளோ பாதுகாப்பை வைத்திருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்ம கிட்ட என்ன செய்திருக்கிறார், அதை கொடுத்திருப்பார்னு சொன்னா பிள்ளைகளின் எதிர்காலத்தை கட்டமைப்பதை குறித்து நாம் என்ன செய்யணுமா, ரொம்ப கரிசனையா. இன்னைக்கு அநேகர் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு சொன்னா, கவர்மெண்ட் என் பிள்ளைக்கு ஒன்றும் செய்யல, என் பிள்ளைய ஸ்கூல், இந்த ஸ்கூல் சரியில்லைங்க, இந்த ஸ்கூல் கரெக்டாக இருந்திருந்தால் என் பிள்ளை என்ன செஞ்சுருக்கோம், நல்லா வந்திருக்கும். என் பிள்ளையை நடத்தின ஆட்கள் சரியில்லை, வாத்தியார் சரியில்லை, எதாகிலும் ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். யாரையாகிலும் என்ன சொல்லி கொண்டு இருக்கிறோம், குறை சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளின் எதிர்வாழ் எதிர்காலத்தை கட்டமைக்கிறதுலே அரசாங்கம் தான் இதெல்லாம் செய்யணும், பள்ளிக்கூடம் தான் இதெல்லாம் செய்யணும். இன்னும் சொன்னால் பார்த்தீங்கன்னா ஆட்கள் தான் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? ஆண்டவர் நம்மகிட்ட தான் கொடுத்திருக்கிறார். ஈவாய் நம்ம இடத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிற போது இந்த சமுதாயங்கள் அல்ல, நம்முடைய பிள்ளைகளை பாருங்க, கிறிஸ்துவுக்குள்ளான அந்த கிறிஸ்துவ அறத்திலே நம்முடைய பிள்ளைகளை நாம் தான் வளர்த்தாகணும். ஜபத்துல வளர்த்தாகணும், வேத வாசிப்புல வளர்த்தாகணும், சபை கூடி வருகிறதுல வளர்த்தாகணும். பாருங்க, இதெல்லாம் நாம செய்யலன்னு சொன்னா யார் செய்வா? நம்ம பிள்ளைகளை நாம சபைக்கு வர நடத்தலைன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு நாம் ஜெபம் செய்ய கற்றுக் கொடுக்கலன்னா, நம்ம பிள்ளைகள் வேதத்தை வாசித்தாதான் உன் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு அவர்களுக்கு சரியாய் போதிக்கவில்லை ஆனால் யார் போதிப்பான்னு நினைக்கிறீங்க? நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, என் பிள்ளைங்களுக்கு சண்டே ஸ்கூல் டீச்சர் கரெக்டாக சொல்லி கொடுத்துருந்தா என் பிள்ளை இல்லை இல்லை நீ என்ன செய்திருக்கிற? ஏன்னா ஆண்டவர் நம்மகிட்ட தான் கணக்கு கேட்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சண்டே ஸ்கூல் டீச்சரை குறித்து என்ன செய்ய மாட்டார், அவங்கள குறித்து அல்ல. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும் நம்மிடத்திலே. ஏன்னா எல்லாத்தையும் நீங்க அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். சமுதாயம் குறித்து, உறவுகள் குறித்து, சமுதாயத்திலே அவன் ஆற்ற வேண்டிய காரியம் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யணுமா, போதித்தாக வேண்டும். நாம போதிக்கலைன்னா யார் போதிக்க முடியும்? நாம சொல்லிக் கொடுக்கலன்னா யார் சொல்லிக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் பாருங்க, இன்றைக்கு பிள்ளைகள் தாறுமாறாய் வளர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னா யார் காரணம்? இயேசுசாமி சொன்னார், பிள்ளைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள். எத்தனை பேர் பிள்ளைகளை இயேசுவினிடத்திலே வரவிடுகிறார்கள்? ரட்சிக்கப்பட்டிருக்கிறான், விசுவாசியா இருக்கிறான், ஆண்டவர் பேர்ல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறேன்னு சொல்லுகிறான். பிள்ளைகளை ஒரு ஜெபத்துக்கு அனுப்புறது இல்லை. இந்த இருபத்தோரு நாள் ஜெபத்துல எத்தனை பிள்ளைங்க ஜெபத்துக்கு வந்திருக்கு? வருகிற பிள்ளைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். மீதி பேர்லாம் எங்கே? எல்லார் கையிலையும் கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் பிள்ளைகளை வைத்திருக்கிறார் இல்லையே? அப்போ நாம என்ன எதிர்பார்க்கிறோம் சொன்ன, ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள், பிள்ளைகள் என்னிடத்திலே வருகிறதுக்கு தடை பண்ணாதிருங்கள்னு சொன்னார். யார் தடை பண்ணி இருக்கிறோம்? நீ வீட்டில் உட்காந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னா நீ என்ன பண்ணிட்டேன்னு அர்த்தம், உன் பிள்ளை தேவ சமூகத்துக்கு வராதபடி தடை பண்ணி இருக்கிறாய். பரவாயில்ல, நீ போய் டியூஷனுக்கு போயிட்டு வந்துரு, அம்மா ஜெபத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்னா நீ பிள்ளையை தேவ சமூகத்துக்கு வராதபடிக்கு தடை. ஒவ்வொரு நாளுங்க அது ஒரு ஜெப கூட்டமாகட்டும், ஒரு சண்டே ஸ்கூல் ஆகட்டும், மற்ற ஆராதனைகள் ஆகட்டும், எதுவாகட்டும், உங்கள் பிள்ளைகள் சபைக்கு, ஆராதனைக்கு, தேவ சமூகத்துக்கு வராமல் போவதற்கு யார் காரணம்? வேதம் என்ன சொல்லுகிறது? பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதில் அதை என்ன செய்ய மாட்டான், விடாதிருப்பான்னு சொல்லுது. நடத்தணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா தேவனை அறிகிற அறிவிலே அவர்கள் நிரம்பி இருக்க வேண்டும். ஒரு சமுதாய சூழல்களை எதிர்கொள்ளுகிற போது, ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிற போது பாருங்க, நீங்க சரியாய் வளர்த்திருப்பீர்கள் ஆனால் அந்த பிள்ளைகள் உங்களுக்காக எப்படி இருக்கும்னு சொன்னா எந்த சூழலிலும் சாட்சியாய் இருக்கும்.